ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பேசாம அலட்சியப்படுத்துகிற உறவுகள்கிட்ட இந்த மூன்று வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. மனதளவுல உடைஞ்சு போய் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கண்டிப்பா இவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப நேசிச்ச நபரா இருக்கலாம், ரொம்ப அன்பு காணிச்ச நபரா இருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய மதிப்பு தெரியாம பேசாம அலட்சியமா பார்த்துட்டு விலகி போன உறவுகளா இருக்கலாம். இப்படி பேசாம அலட்சியப்படுத்திட்டு விலகி போன உறவுகள் மனதளவுல உடைஞ்சி உங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்களா? அப்போ இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் நீங்க சொன்னா போதுங்க. கண்டிப்பா அவங்க மனதளவுல உடைஞ்சு போய் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு மட்டம் தட்டிட்டு பேசாம விலகி போவாங்க. இவங்க அலட்சியத்துக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க தான். அதாவது உங்க மதிப்பை அவங்கள உணர்றதுக்கு நீங்க டைம் கொடுக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் அப்படின்னு சொல்லுவேன். உங்க மதிப்பு தெரியாம, உங்க உங்களுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்க உங்களை நிசாரமா இவங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை அலட்சியப்படுத்திட்டு போறாங்க. உண்மையா இல்லையா? இப்படி ஒவ்வொரு முறையும் அவங்க அலட்சியப்படுத்தும் போது உங்க மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போகுது. அன்புக்காக ஏங்கி ஏங்கி போய் நின்றுட்டு அங்க அவமானமும் கெஞ்ச விடுதலும் தேட விடுதலும் அலைய விடுதலும் பெருகிட்டே இருக்கும். இப்படி அலைய விட்டு கெஞ்ச விட்டு அந்த அன்பு பெறணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து நிக்கிறீங்க பாருங்க. இங்க என்ன போகுது, இழக்கப்படுறீங்க அப்படின்னா தன்மானம் இழந்து போறீங்க. நான் சொல்ற இந்த மூணு வார்த்தைகளை மட்டும் நீங்க சொன்னா உங்க தன்மானம் இழக்காது, உங்க சுயமரியாதை இழக்காது. நீங்க போய் கெஞ்சண்டா, அவங்கள்ட்ட போய் அலைஞ்சு திரியண்டாம். கண்டிப்பா தன்மானம் இழக்காம அவங்க எப்படி உங்களை மனசை காயப்படுத்துறாங்க, எவ்வளவு உங்க மனசை அழ வைக்கிறாங்க, அதே மாதிரி அவங்க மனசு உடைஞ்சி அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதுக்கு ஜஸ்ட் இந்த மூன்று வார்த்தைகள் மட்டும் போதுங்க. வாங்க அதுல உள்ள மொத வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மொத வார்த்தை, நீங்க அவங்க கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள அலைய விடக்கூடாது, கெஞ்சி விடக்கூடாது. பட் இந்த ஒரு வார்த்தை மட்டும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க மனசை சுக்கு நூறா உடைச்சு போடுறதாக இருக்கணும். என்ன அப்படின்னா, வார்த்தைங்கிறது செயல். உங்க சந்தோஷத்துக்காக அவர்களை தேடாதீங்க.
இவ்வளவு நாளும் அவங்க எவ்வளவுதான் அலட்சியப்படுத்தினாலும், எவ்வளவுதான் உங்க மனச சுக்கு நூறா ஆக்கி போட்டாலும், நீங்க அவங்களுடைய அன்பு வேணும், அவங்க நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி தேடி போய் பேசுனீங்க பாருங்க. இனி தேடி போவாதீங்க, இனி கால் பண்ணாதீங்க, இனி மெசேஜ் பண்ணாதீங்க. இப்படி இருக்கும்போதுதான் அவங்க மதிப்பு, அதாவது உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு காரியம் தான். ஏன்னா அவங்கள்ட்ட பேசாம இவ்வளவு நாள் நீங்க இருந்ததில்லை. ஆனா உங்க மதிப்பு புரியணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்க தானே, உங்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க அவங்கள தேடி போக வேண்டாம். அதே போல அவங்க உங்க கூட இருந்தாதான் நீங்க மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை மாற்றுங்க. உங்க சந்தோஷத்துக்காக அவங்கள தேடி போவாதீங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷத்தை வளர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க உங்களுக்காக வாழும் போது, கண்டிப்பா உங்களை நீங்க நேசிக்கும் போது உங்களுக்கு இழந்து போன அந்த சந்தோஷங்கள் மறுபடியும் கிடைக்கும். இது மொத செயல், மொத வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்கள் இல்லைன்னாலும் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறத காணிக்கிறது. அவங்க மனசுல எதனால அலைய விடுறாங்க தெரியுமா? நம்ம இல்லைன்னா இவங்களால வாழ முடியாது, இவங்க கண்டிப்பா நம்மளை வந்து கெஞ்சுவாங்க, தேடி வருவாங்க, நம்ம பின்னால அலைஞ்சு திரிவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல யோசிக்கிறதுனால தான் உங்களை இப்படி அலைய விடுறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால நீங்க அலைஞ்சு போய் கெஞ்சுறதுனால அதை பார்த்து அவங்க மனசுல ஒரு ஹாப்பி, பாரு இவனுடைய வாழ்க்கையில இவளுடைய வாழ்க்கையில என்னுடைய பங்கு ரொம்ப ரொம்ப இருக்கு, நான் இல்லைன்னா இவளால இல்லைன்னா இவனால வாழவே முடியாது, கண்டிப்பா என்னை தேடி வருவான் இல்லைன்னா என்னை தேடி வருவா அப்படிங்கிற அந்த எண்ணங்களை மாற்றணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தணும். அவங்க இல்லைன்னாலும் நீங்க ரொம்ப சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். உங்க மீது உங்க கவனத்தை செலுத்தணும். உங்களுக்கு என்னென்ன ஹாப்பியை தர முடியுமோ அந்தந்த நிகழ்வுகளை வளர்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உங்களுக்கு சில மியூசிக் கேட்டா பிடிக்கும் அப்படின்னா அதை கேளுங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணுங்க. காலையில எழுந்த உடனே நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க பேச தொடங்குங்க.
அதாவது நம்ம வாழ்ற வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, நம்ம மதிப்பு எப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கையில முன்னேற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் உங்களுக்குள்ளேயே நீங்க யோசிக்க தொடங்கி உங்களுக்காக நீங்க வாழுங்க. நமக்கு இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, நம்மளுடைய தோரணை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் உங்களை பற்றின சிந்தனையாவே இருக்கணும். இவ்வளவு நாளும் அவங்கதான் உலகம், அவங்கதான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சிந்திச்சு அவங்க பின்னால சுத்திட்டு இருந்த நீங்க இப்போ முத முதல்ல உங்களை பற்றி சிந்திக்க தொடங்குறீங்க. அப்படிங்கும்போது நீங்க உங்களை கேர் பண்ண தொடங்குவீங்க. இப்படி உங்களை கேர் பண்ணும்போது உங்களுக்குள்ள மனசுல ஒரு சந்தோஷம் வரும். ஆஹா, நான் எப்படி இருந்தேன், இப்ப நான் இப்படி இருக்கேனே அப்படின்னு சொல்லி அளவுக்கு உங்க மனசுல உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க உங்களை ஏத்துக்கிட்டு அதுல உங்களை வளர்க்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற திறமை என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த திறமையில வளர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த திறமைய வளருங்க. வாழ்க்கையில முன்னேற நம்ம என்ன பண்ணுனா வாழ்க்கையில முன்னேற முடியும், நம்ம என்ன பண்ணணும் அடுத்தது அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கையை பத்தி யோசிக்க தொடங்குங்க. இப்படி தொடங்கும் போது அவங்களுடைய ஞாபகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். ஏன்னா நீங்க பிஸியா மாறி போவீங்க. சரியா? அப்போ இப்படி நீங்க இப்படி நடக்க தொடங்கின உடனே அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம அவங்ககிட்ட பேசாம இருந்தா கெஞ்சுவாங்க, தேடி வருவாங்க, கால் பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் மெசேஜா பண்ணுவாங்க. ஆனா இப்ப நம்மள ஒரு பொருட்டாவே யோசிக்கலையே, இவங்க மாறிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. இப்படி யோசிக்க தொடங்கின உடனே வந்து பேசவும் ட்ரை பண்ணுவாங்க. சரியா? இப்படி ட்ரை பண்ணும்போது நீங்க சொல்லக்கூடிய மூன்றாவது வார்த்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில நான் இல்லாம இருந்தா சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லி என்னைய நீ அலைக்கழிச்சு புறக்கணிச்சுட்ட. இனி அந்த புறக்கணிப்பு அலட்சியப்படுத்துறதுக்கு தேவையே இல்லை. நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா இரு, நான் என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறேன். பாருங்க, இந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த இருதயம் அப்படியே நொந்து போகும். அதாவது அவங்க நினைச்சது என்ன, அவங்க பின்னால அலைஞ்சு திரிவீங்க, தேடி போவீங்க, கெஞ்சுவீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ உங்க வாயில இருந்து வந்தது என்ன, நீ என்னைய விட்டு பிரிஞ்சு போனாதான், அதாவது நீ என்னை அலட்சியப்படுத்தி என்னை கஷ்டப்படுத்தி நான் வேண்டாம் நீ சொல்லிட்டு இருக்க, சரி அப்படியாவது நீ சந்தோஷமா இரு, நான் என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கிற வழியை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் போதே அவங்க மனசுக்குள்ள ஒரு பயம் வரும். அது என்ன பயம் அப்படின்னா, இவங்க நம்மளை விட்டு விலகி போயிருவாங்களோ, நம்ம இல்லைன்னா வேற அவங்க சந்தோஷமா இருக்கிற, அதுவும் சிரிச்சுட்டு சொல்லணும், சந்தோஷமா இருக்கிறாங்களே, ஆனா நம்ம அவங்க அலைஞ்சு நம்ம பின்னால திரிவாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தோமே, அவங்க வரலையே, மாறிட்டாங்களே, எங்க நம்மளை விட்டு விலகி போய் அவங்க வாழ்க்கையை வாழ தொடங்கிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்த உடனேயும் அவங்க உங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது சொல்லுங்க, பாரு இவ்வளவு நாள நான் உன் பின்னால அலைஞ்சு திரிஞ்சேன், இன்னைக்கு நீ எனக்கிட்ட வந்து பேச வந்திருக்க, எனக்கு ஆனா அர்ஜென்டான ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்க நீங்க செல்லும் போது அவங்களுடைய மனம் கூட கொஞ்சம் உடஞ்சி உங்களை பின்னால துரத்தி தேடி வருவாங்க. இவ்வளவு நாளும் நீங்க துரத்திட்டு போனீங்க, இவ்வளவு நாளும் கெஞ்சி வருவாங்க வருவாங்கன்னு பாத்தீங்க, அப்பெல்லாம் வராத அன்பு நீங்க இப்படி பேசும்போது அவங்களை அறியாமையே பயத்தோடு உங்களை தேடி வருவாங்க பாருங்க. உங்களை அலைய விட்டவங்க நீங்க தேடி போகாமே கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் நீங்க அழகா சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில யார் யார் உங்களை அலட்சியப்படுத்துறாங்களோ, யார் யார் பேசாம நிராகரிச்சு புறக்கணிச்சுட்டு போறாங்களோ அவங்க எல்லாம் உங்க மீது அன்பா இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.